வணக்கம். இன்று ஆண்களின் அபரிமித மார்பக வளர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். இது gynaecomastia என்று அழைக்கப்படும். இது டீனேஜ் பருவ ஆண்களிலும் அதை கடந்து 20 தொடக்கம் 30 வயதான வரையான ஆண்களிலும் ஒரு மிகவும் முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறது. இது இவர்களது மார்பகங்கள் பெரிதாக பெண்களின் மார்பகங்களை போல இருப்பதால் சில வேளைகளில் அவர்களால் சமூகத்துக்கு முகம் கொடுக்க முடியாது. அவர்கள் தங்கள் தன்னம்பிக்கை இழந்தவர்களாக இந்த பிரச்சனையை மற்றவர்களுக்கு சொல்லாமல் மிகவும் மன அழுத்தத்துடன் வாழ்பவர்களும் இருக்கிறார்கள். இவர்களுக்கு சேட்டை கழட்டி வணக்கத்தலங்களுக்கு போவது போன்ற பல பிரச்சனைகளும் இருக்கும். இதற்கு பல காரணங்கள் இருக்கும் இந்த கைனோகோமஸ்டியாவுக்கு. இது இந்த பருவமடைதல் வயதில் இவர்களுக்கு ஹோமோன்களில் ஏற்படுற மாற்றங்களும் ஒரு காரணம். மற்றது இந்த நவீன கால உணவுப் பொருட்கள், பல செயற்கை உணவு ப்ரிசர்வேட்டிவ்ஸ் என்று சொல்வோம், இந்த உணவுகளுக்கு ஆட் பண்ணப்படுற பொருட்கள் மற்றும் அவர்களுடைய உடற்பருமனாக இருப்பதாலும் இதாலும் பல காரணங்கள் இருக்குது. அநேகமான காரணங்கள் கண்டறியப்பட முடியாமலே இருக்கிறது. ஏன் இவர்களுக்கு இந்த gynaecomastia வாரதுன்றதுக்கு காரணம் இல்லாமலே அநேகமானவர்களுக்கு காணப்படுகிறது. அப்போ இந்த gynaecomastia வந்தவர்கள் தன்னம்பிக்கை குறைந்தவர்களாகவும் சமூகத்தில் மற்றவர்களிடம் பழகுவதில் தயக்கம் கொண்டவர்களாகவும் வெட்கப்படுபவர்களாகவும் மற்றும் அவர்களுக்கு மேலும் பல மன அழுத்த பிரச்சனைகளையும் இது கொடுக்கலாம். அப்போ இதன்போது இவ்வாறு பிரச்சனை உள்ளவர்கள் முதலாவதாக தகுந்த வைத்தியரை நாடி அநேகமாக ஒரு எண்டோக்ரைனாலஜிஸ்ட் என்று சொல்லுவோம், ஹோமோன் சம்பந்தமான ஸ்பெஷலிஸ்ட், அவர்கிட்ட போய் தங்களது கைனோகோமஸ்டியாவுக்கு ஹோமோன் சம்பந்தமான காரணங்கள் ஏதாவது இருக்கா என்று முதல் பார்த்து கொள்ள வேணும். அதுக்கு பிறகு ஒரு ஆப்ரேஷன் செய்வதா இல்லையா என்பதை அவர்கள் தீர்மானிக்கலாம். எல்லாரும் ஆப்ரேஷன் செய்து கொள்ள வேண்டும் என்றில்லை. ஆனால் இது பிரச்சனையாக இருக்கும்போது அதை ஆப்ரேஷன் செய்து கொள்வது அவர்களது பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்து கொள்ளும். ஆகவே இந்த ஆப்ரேஷன் முறைகளை பார்த்தால் லைப்போசக்ஷன் என்று சொல்வோம். அதாவது இந்த உள்ளே இருக்கிற கொழுப்பை ஒரு சிறு துவாரத்தினூடாக அதாவது உறிஞ்சி அகற்றுவது. இதற்கென்று ஒரு சிறப்பான ஒரு கருவி இருக்கிறது. அதாவது லைப்போசக்ஷன் மெஷின் என்று சொல்லுவோம். அல்லது ஆப்ரேஷன் மூலம் சாதாரணமாக செய்வது போல ஒரு வெட்டு, அதாவது ஒரு கட்டை ஒன்றை போட்டு அதற்கூடாக இதற்குரிய கொழுப்பையும் இந்த மார்பக கலங்களையும் அகற்றிவிடலாம். இதை சப்கியூட்டேனியஸ் மெஸ்டெக்டமி என்று சொல்வார்கள். இதில் அநேகமாக இது மயக்க மருந்து, பொது மயக்க மருந்து கொடுத்துத்தான் இந்த ஆப்ரேஷன் செய்யப்படுகிறது. அப்போ இந்த ஆப்ரேஷன் செய்த பிறகு அவர்களது மார்பகம் ஃப்ளட்டாக, அதாவது பதிந்து ஆண்களுக்குரிய தோற்றத்தை அளிக்கும். அவர்களது தன்னம்பிக்கையும் அவர்களது மனத்தில் இந்த பிரச்சனைகளும் நீங்கும். இவர்கள் சமூகத்தில் மற்றவர்களோடு சேர்ந்து தன்னம்பிக்கையாக தங்களது மற்ற காரியங்களில் ஈடுபட வழிவகுக்கும். ஒரு சிலருக்கு இந்த gynaecomastia இரண்டு பக்கமும் இருந்தாலும் ஒன்று பெரிதாகவும் ஒன்று சிறிதாகவும் இருக்கும். அதாவது ரெண்டும் சமமான அளவில் பெருத்து இருக்காமல் ஒன்று சற்று பெரிதாகவும் ஒன்று சற்று சிறிதாகவும் இருக்கலாம். அவர்களுக்கும் அநேகமாக இந்த ஆப்ரேஷன் நல்ல ஒரு தீர்வை கொடுக்கும். இந்த ஆப்ரேஷன் முடிந்து ஒரு நாளில் அநேகமாக வீடு திரும்பி விடலாம். வீடு திரும்பி அவர்கள் தங்களது சாதாரண நடவடிக்கைகளில் ஒரு 2 கிழமைகளில் ஈடுபடத் தொடங்கலாம். அநேகமானவர்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும். அநேகமான இளம் இளைஞர்கள் வெயிட் லிஃப்டிங் செய்பவர்களாக இருப்பார்கள். வந்த முதல் நாளே கேட்பார்கள், இது எப்போ வெயிட் லிஃப்டிங் செய்ய போகலாம் என்று தான் அவர்களுடைய கேள்வி இருக்கும். அநேகமாக ஒரு 3 தொடக்கம் 4 கிழமைக்கு பிறகு அவர்கள் தங்களது சாதாரண எல்லா வேலைகளையும் தொடங்க முடியும். இதற்கு இந்த gynaecomastia பிரச்சனை உள்ளவர்கள் தகுந்த வைத்திய ஆலோசனைகளை பெற்று தங்கள் மன கவலையிலிருந்து விடுவு பெற்றுக் கொள்ளலாம்.